ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இன்னைக்கு இந்த வீடியோ என்னன்னா, ஒருத்தங்க வந்து தொடர்ந்து எல்லா வீடியோக்குமே அவங்க இந்த மாதிரி தான் நெகட்டிவாக வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க நம்மளை, என்னைய பற்றி. என்னன்னு சொல்கிறாங்கன்னா, அவங்க யாரோ ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, நீங்கள் அப்படி கட்டிலில் உட்கார வச்சுருக்கீங்களே அப்படின்னு ஒருத்தங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு கீழே போய் என்ன இவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா, அவ குழந்தைய பார்த்துக்கே மாட்டா. ஏங்க, என் குழந்தைய பார்த்துக்க மாட்டேன்னு உங்களுக்கு தெரியுமாங்க? நீங்க நீங்க என் வீட்டில் இருக்கீங்களா? இல்லை என் பக்கத்துல உள்ளவங்களா? ஏதாச்சும் ஒன்று சொல்லுங்க. நே நான் பார்த்துக்காம நீங்க தான் வந்து பார்த்தீங்களா? அதை முதல்ல சொல்லுங்க. இல்லை நீங்க பார்க்குறீங்க, வீடியோ பார்க்குறீங்கிறக்காக நீங்க பண்ற கமெண்டெல்லாம் நாங்க பொறுமையா ஏத்துக்கணுமா? அதையும் சொல்லுங்க. எப்படி சொல்றது? நீங்க பார்க்குறீங்க, அதனால நீங்க போடுற கமெண்ட் எதையுமே நாங்க வந்து ஆ பார்க்காம பார்த்தும் பார்க்காத மாதிரி போயிடணுமா? அதை முதல்ல சொல்லுங்க. நானே ஏற்கனவே என் பிள்ளைய வளர்க்கணுமேன்னு ஒரு கஷ்டத்துல இருக்கிறேன். என் கஷ்டம் என்னன்னு உங்களுக்கு தெரியாது, நான் சொன்னாதான் தெரியும் இல்லையா? அப்படி இருக்கும்போது நீங்க வந்து ஈஸியா கமெண்ட் பண்ணிட்டு போயிருக்கீங்க, என்ன என் ப என் பிள்ளைய பார்க்கல அப்படின்னு. நீங்க வந்து பார்த்த மாதிரி வந்து கமெண்ட் பண்ணிடுறீங்க. ஆனா அதை பார்க்கும்போது என் மனசு எப்படி திரும்ப வலிக்கும். ம் உலகத்துல எத்தனையோ நடக்குதுங்க. நானும் செய்தி பார்த்துட்டு தான் இருக்கேன், என்னென்னமோ நடக்குது. கல்யாணமே பண்ணிக்காம குழந்தைய மாசமா இருந்து அதை வந்து க மனசாட்சியே இல்லாம பண்ணிட்டு போறாங்க. அப்புறம் இன்னொன்னு இன்னொன்னு கேஸையும் நான் பார்த்தேன். என்னன்னா, அவங்க வந்து நர்சிங் இது படிச்சிருக்காங்களாமா. அவங்க வந்து மாசமா இருந்தா பிரச்சனை, கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு காதலன்னு சொன்னதுனால அந்த குழந்தைய வந்து மனசாட்சியே இல்லாம அதையும் மண்ணுக்குள்ள போட்டு, அது சொல்றதுக்கே எனக்கு முடியல. என்னடா இப்படியெல்லாம் உலகத்துல இருக்காங்களே, எப்படி அதெல்லாம் மனசு வருதுன்னு நான் அப்படி நினைக்கிற மனசு தான் என் மனசு. அப்படி இருக்கும்போது மற்ற குழந்தைங்களே நான் அப்படி நினைக்கும் போது, நான் பெத்த என் குழந்தைய நான் எப்படி நினைப்பேன்னு நீங்க கொஞ்சம் யோசிச்சு இந்த கமெண்ட் வந்து பண்ணுங்க, சரியா? நான் அவளுக்காக தான் நான் வாழ்றேன். அவ இல்லைன்னா நான் சத்தியமா சொல்றேனே, நான் சத்தியமா இந்த இடத்துல சொல்றேங்க உங்களுக்கு எல்லாருக்குமே, அவளுக்கு ஒண்ணுன்னா நான் என்ன ஆவேன்னு தெரியுமா உங்களுக்கு? ஏதாச்சும் ஒண்ணு தெரியுமா? நீங்க வந்து இதுக்கும் சொல்லுவீங்க, அவ இல்லைன்னா உன்னால வாழ முடியாது, வீடியோ போட முடியாது, அதுக்கோசரம் இல்லை.
அவ இல்லன்னா எனக்கு லைஃபே இல்ல. இதுக்கு இந்த வீடியோ போடணுங்கோசரம் இல்ல. தெரியுமா? ஒண்ணு பைத்தியம் ஆயிருவேன். இல்லன்னா செத்துருவேன். இந்த ரெண்டுல ஒண்ணு தான் நடக்கும். நான் ஓப்பனாவே உங்ககிட்ட சொல்றேங்க. அவளையே நினைச்சே நான் இதாயிருவேன். தெரியுமா உங்களுக்கு? ஒரு நாள் ரெண்டு நாள் அவள தராம இருந்ததுக்கே நான் சாப்பிடாம இருந்தேன். ஒரு டைம் சாப்பிட்டுட்டு சாப்பிடாம தண்ணி குடிக்காம நான் போ அந்த ஸ்டேஷன்லயே நான் உட்காந்துட்டு இருந்தேன். அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? ஆனா ஒருத்தவங்க மனசு கஷ்டப்படுத்தணும்னு இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க சரியா? அந்த மாதிரிலாம் கமெண்ட் பண்ணாதீங்க. உங்க மனசு எப்படி கஷ்டப்படும்? இந்த வார்த்தைய உங்கள பார்த்து மத்தவங்க சொன்னா, ஆ உங்க மனசு எவ்வளவு வேதனைப்படும்? அதே மாதிரி மத்தவங்களையும் நினைங்க. மத்தவங்களையும் தன்ன மாதிரி நினைக்கணும். நம்மள பார்த்து அந்த ஒரு வார்த்தை சொன்னா, நம்ம மனசு என்ன பாடுபடும்? நான் அந்த இடத்துல இருந்து தான் ஒவ்வொரு இதையும் நான் பார்ப்பேன் தெரியுமா? அடுத்த பிள்ளை இடத்துல என் புள்ளைய வச்சு பார்ப்பேன். அந்த புள்ள எப்படி கஷ்டப்பட்டுருக்கும் அப்படின்னு. தெரியுமா உங்களுக்கு? இதுக்கப்புறமும் நீங்க கமெண்ட் அப்படி பண்ணீங்கன்னு நினைச்சுக்கோங்க. உங்ககிட்டலாம் பேசுறது வேஸ்ட் உங்கள பத்தி.